Hello everyone, welcome to my garden. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, என்னோடய மாடி தோட்டத்தில் இருக்க கீரை வகைகளை பற்றி பார்க்க போகிறோம். நான் எத்தனை வகையான கீரைகள் வச்சுருக்கேன், அதை எப்படி வளர்க்கலாம், அந்த மாதிரி ஒரு சின்ன வீடியோ தான் பார்ப்போம் நம்ம எப்படின்னு. முதல்ல பார்த்திங்கன்னா இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை, சிவப்பு பொன்னாங்கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஈஸியாகவே மாடி தோட்டத்தில் வளர்க்கக்கூடியது. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கீரை வகைகள் அனைத்துமே ரொம்ப ஈஸியாகவே வளர்த்துடலாம் மாடி தோட்டத்தில். முதல்ல நீங்கள் மாடி தோட்டம் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா கீரையிலேருந்து ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய், அவரைக்காய், தக்காளி அந்த மாதிரி, அப்புறம் கொடி வகைகள் அப்படி போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இதை பற்றி பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு பொன்னாங்கண்ணி. இதில் வந்து பச்சை பொன்னாங்கண்ணி இருக்குது, அது தண்ணியில் தான் வளரும், அதையும் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு கடையில் வாங்கும்போது ஒரு 10 ரூபா 15 ரூபா கட்டு, அந்த கட்டு வாங்கணும்னா அதை நம்ம ஆஞ்சிட்டு நம்ம மிச்சம் இருக்கிற அந்த தண்டை வந்து அப்படியே ஊனி விட்டாலே நல்லாவே வளர்ந்துரும். இது பார்த்திங்கன்னா ஒரு நான் பெரிய டப்பில் தான் வச்சு வளர்க்குறேன். இது ஒன்றே போதும் நமக்கு. இந்த ஒரு டப்பில் இந்த வகை கீரை வச்சா போதும். இது நமக்கு வந்து நிறையா வந்து மந்த்லி மந்த்லி 15 days once நம்ம ரொட்டீனாக இப்போ வாரம் வாரம் கீரை, வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் செய்யணும். நம்ம நிறையா வெரைட்டி ஆஃப் கீரையை வந்து எப்படி வச்சுக்கலாம், எந்த மாதிரின்னு ஒரு சின்ன ஐடியாக்காக தான் இந்த வீடியோ. அடுத்து வந்து கீரை பார்த்திங்கன்னா பருப்பு கீரை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பருப்பு கீரை. இலைலாம் கொஞ்சம் தடி தடியாக நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த கீரைலாம். இது மாதிரி டேஸ்ட்டும் வந்து எல்லா கீரையும் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியது. மோஸ்ட் ஆஃப் the கீரை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த பொன்னாங்கண்ணி கீரை, இந்த மாதிரி பருப்பு கீரை, அதெல்லாம் பொன்னாங்கண்ணி கீரை வந்து நம்ம வெளியேருந்து எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு வச்சது. மற்றது எல்லாமே வந்து நீங்கள் ஒரு மாடி தோட்டத்தில் மண் வச்சாலே மோஸ்ட்லி நிறையா வகையான கீரை வெரைட்டி எல்லாமே தன்னால் வளரக்கூடிய வெரைட்டிஸ் தான். அந்த மாதிரி நிறைய கீரை வகைகளும் இருக்குது. இது வந்து இந்த பருப்பு கீரை பார்த்திங்கன்னா இந்த இலையை வந்து இது மாதிரி சின்ன சின்ன பூ வரும் இதில் பிங்க் கலரில், அதுவும் நல்லா அழகாக இருக்கும். அடுத்து இந்த கீரை பார்த்திங்கன்னா குப்பைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடில். நிறையா சைடில் பார்த்திங்கன்னா கீரைக்கு வந்து பேர்கள் நிறையா மாற்றப்படும். அந்த மாதிரி இது வந்து குப்பைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு வெரைட்டி. இதெல்லாம் வந்து தன்னால் வளரக்கூடியது, பறவைகளால் வந்து தன்னால் வளரக்கூடியது. இது வந்து அதாவது கலவைக்கீரையாக செய்கிறது கூட நிறையா வகையான கீரை வெரைட்டியை பறித்து செய்கிறதா கூட இதையும் சேர்த்து செய்யலாம். இது தனியாக செஞ்சால் கொஞ்சம் நமைக்கிற மாதிரி இருக்கும், அதனால் எல்லாம் சேர்த்து செய்வாங்க இந்த கீரை கூட. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறையா இருக்கும். இதில் ஒரு பருப்பு சின்ன சின்ன சின்னதாக இருக்குது. இது ஒரு பருப்பு கீரை வெரைட்டி தான். இது பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரை வந்து பார்த்திங்கன்னா தோசை சுட்டு சாப்பிடுவாங்க. நம்ம அந்த முட்டிக்கெலாம் ரொம்ப நல்லது, அந்த போன் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு, அந்த முடக்குவாதம் அதுக்கெலாம் வந்து இது வந்து இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவாங்க. அந்த வித நோய்க்கெலாம் வந்து இது அடிக்கடி சாப்பிடணும். இது இந்த வாழைநார கீரைன்னு சொல்லுவாங்க. அது ரெண்டுமே வந்து அந்த முடக்குவாதத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. அதில் வந்து இந்த முடக்கத்தான் கீரை வந்து இந்த சூப்பும் வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து தோசையில் கூட வச்சு சாப்பிட்லாம்.
இந்த கீரை பார்த்திங்கன்னா பசலைக்கீரை. இது வந்து தரப்பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. பசலைக்கீரை நிறைய வெரைட்டி இருக்குது. இது வந்து தரப்பசலை. இது இல்லாமல் இன்னொரு கொடி கொடியாக போய் சிலோன் பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. பசலைக்கீரையை பார்த்தாலே மெயின்லி இதோட தன்மை எப்படி இருக்குன்னா கொஞ்சம் குழகுழப்பு தன்மையாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கொலாஜன் போன் நடுவில் இருக்க கொலாஜன் வந்து இதால் கொஞ்சம் ரெக்கவர் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இது வந்து ரொம்ப ஒரு ஈஸியாக வளரக்கூடிய, தன்னாலே வளர்ந்துடும். இதெல்லாம் வந்து நம்ம ஜஸ்ட்டு மாடி தோட்டத்தில் மண் கொட்டி வச்சாலே ஒரு சில வெரைட்டிஸில் வளரக்கூடிய கீரையில் இதுவும் ஒன்று தான். இது அழகாக வளர்ந்துடும். இதை வந்து செய்யற இதையும் வந்து அது மாதிரி பறித்து பறித்து நம்ம வந்து கடைஞ்சிக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியது இன்னொரு வெரைட்டி பார்த்திங்கன்னா மணத்த தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரை அப்படி சொல்லுவாங்க, இல்லை மிளகு தக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்னதாக இதில் வந்து காய்கள் வரும். அந்த மணத்தக்காளி கீரையும் ரொம்ப ஈஸியாகவே இது வந்து தன்னால் வளர்ந்துடும். இதில் வந்து இந்த கீரையும் எடுத்து நம்ம வந்து சமைச்சிக்கலாம். இந்த கீரை பார்த்திங்கன்னா பச்சை பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து மோஸ்ட்லி எங்கள் வயல் சைடில் வந்து வாய்க்காலில் தண்ணி ஓடுற இடத்துல வளரக்கூடிய வெரைட்டி தான் இந்த பச்சை பொன்னாங்கண்ணி. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரொம்ப ஈஸியாக வளர்த்துலாம் மாடி தோட்டத்தில். ஜஸ்ட் ஒரு ஃப்ரிட்ஜு டேங்க் தான். ஃப்ரிட்ஜ் செட்டப்பில் உள்ள ஃபிஷ்ஷஸ்லாம் விட்டு மேலே வந்து இது அப்படியே போட்டு வச்சுருக்கோம், நல்லாவே வளர்ந்துரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணி ஒரு 20 டேஸ்க்கு மேலே ஆகுது. அதனால தான் இந்த அளவுக்கு நிறையா இருக்குது. எப்பயுமே இது வச்சுட்டிங்கன்னா நீங்கள் 15 டேஸ் ஒன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அதனால பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தில் நிறைய நம்ம கீரை போடுறது நமக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதுவும் ஆர்கானிக்காக நம்மளே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி சாப்பிடலாம் நம்ம கீரைகளை. இந்த மாதிரி ஒரு 6லேருந்து ஒரு 7 கீரை டப்பு வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம ரெகுலராகவே மந்த்லி பேசிஸில் நமக்கு ரெகுலராக கிடச்சிக்கிட்டே இருக்கும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அரைக்கீரை, சிறுக்கீரை, முளைக்கீரை அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சீட்ஸில் வந்து வளரக்கூடியது. அதெல்லாம் வந்து நம்ம சீடு வாங்கி வச்சுக்கிட்டோன்னா ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கி வச்சாலே போதும். அதுவே நம்ம வந்து ஒரு 6-7 மாதத்துக்கிட்ட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மொதல் சீடு போட்டு போட்டு அழகாக அறுத்து விட்டுக்கலாம் நம்ம கீரைகளை. அதனால் மாடி தோட்டம் ஆரம்பிக்க போகிறீங்களா, முதல்ல வந்து கீரையிலேருந்து ஆரம்பிங்க. ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து ஈல்டு பார்க்கலாம். அவ்வளோதான் காய்ஸ்.